ஆஹா.
ஆக தெருக்கரை செல்வமாகிய நாடு எது என கேட்டீர்கள். பற்றற்ற மற்றும் வெற்றவத்தை நடுவருக்கு ஒற்றை இடமாய் விளங்கக்கூடிய வேலுமலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு சொந்தக்காரி நான் தாங்க. என் நாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிச்சியும் முறையிட்டு இருந்து நல்லையே பழிந்து நடக்கும் துயரத்து பாலை என்பதில் வடிவம் கொள்ளும் மைந்தனமாகிய பாலை, முல்லை, மருதம், நெய்தல், குறிஞ்சி என்று சொல்வார்கள். அதில் குறிஞ்சி நிலைமை நிலமாகும். அது மட்டுமல்லங்க, மேற்கே பவளமலை, வேங்கட மேற்வடக்கா, ஆறுக்குரிய நிகழக்கா, தெற்கே பினாகமா, திக்கில் 20 காதமா, ஒரு காதத்துக்கு 10 மைல், 20 காதத்துக்கு 20 பத்தா 200 மைல் சுற்றளவு என்றாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திணையை விதைச்சிருக்கோம். ஆக நாடு தொண்டை நாடு, நிலமும் குறிஞ்சி நிலம், சிற்றூர், மேற்பாடு கிராமம், நம்பித்தலைவன், தாய் பேர் நங்கி மோகினி, எனது பேர் அப்படின்னா எத்தனை பேர் இருக்கு சாமி?
நிலம் ஊரு தலைநகர், தந்தை பெயர், தாய் பெயர், உனது பெயர், எத்தனை பேரு?
ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நடப்பு பெயர்னு சொல்லுவாங்க. இப்ப காரண பெயர் எடுத்துக்கோங்களே, கடைவங்கி பூங்குரத்தியாழ்வாங்க.
சரி. கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், ஓஹோ, பூர்வீகம்.
கருத்து பெயர் அப்படின்னா வேங்கைக்கரசி, தத்துவ பெயர் அப்படின்னா விழிமலர், விழிமலர். ஆக பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தரவல்லி, நடப்பு பெயரோ வள்ளி. வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது பருவம், அடைந்திருப்பது பருவம். இதை என்னை பற்றி முழு விவரம்.
பருவம் என்பது சித்திரம், பாதுகாக்க வேண்டியது.
பருவம் என்பது சித்திரமாகும், பாதுகாப்பது பத்திரமாகும். அது வருவது ஒரு முறை சாஸ்திரம்.
ஒருவேளை வருவதை தவறு விட்டார் அந்த உபத்திரத்துக்கு ஆளாகிட்டு ஆகணும்.
உபத்திரத்துக்கு ஆளாகிடக்கூடாது.
எந்த ஒரு பெண்ணும் ஆளாக கூட சொல்ல முடியாது.
இல்ல
பொதுவா பெண் ஆளாகிட்டால் உபத்திரம் வரத்தான் செய்யும். ஆனா அதை மறுத்து ஜெயிப்பவள் தான் பெண் தானே.
சரி சரி,
அதனால இந்த இடத்துல உங்களுடைய துணிச்சலை நான் பாராட்டுறேன். அந்த வகையில உங்களை பார்த்த உடனே கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள், சரி, அப்படி ஒவ்வொன்றும் கிடைக்கல முடியா?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கொடுக்கப்படும் இருக்காங்க. என்னங்க, கேட்டோனை கொடுத்தது கருணாகப்பட்டவர், கேட்காமல் கொடுத்தவர் பாரிவள்ளல், செத்தும் கொடுத்தவர் சீதகாதி, கொய்து கொடுத்தவர் குமணவல்லர்,
கேட்டவனை கொடுத்தவன் யார்? கேட்காமல் கொடுத்தவன், செத்தும் கொடுத்தவன், கொய்வு கொடுத்தவன், ஒரு புறாவுக்காக தன் சதையை எடுத்து கொடுத்தானே, ஒரு இறைவனுக்காக கண்ணை கொடுத்தானே, ஒரு பசுவின் கன்றுக்காக தன்னுடைய மகளை தேர்காலிட்டு கொன்றானே.
சிபி சக்கரவர்த்தி, அது திண்ணப்ப நாயனார், மனுநீதி சோழன்.
பார்த்தீங்களா, எத்தனையே விஷயங்களை கொடுத்திருக்கிறார்.
எத்தனையோ பேர் கொடுத்திருக்காங்கல்ல. தானம் கேட்டால் தர்மம் கேட்டால் நீதி கேட்டால் கேள்வின்னு ஒண்ணு கேட்டா கட்டாயம் பதில் கிடைக்கும்.
தானம் கிடைக்கும், தர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், பதில் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
நாங்க தாராளமாக கேட்டா, அப்ப நாங்க ஏராளமாக கேட்டா ரொம்ப தாராள மனசோ.
ஏராளமா கொடுப்பேன், தாராளமா கொடுப்பேன். நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சார்ந்தால் போல்
கட்டாரை கட்டாரை காமுருவார் இருக்காங்கல்ல.
காமரு காமருன்றதை மாத்தி போடுங்க, மரா மரான்றதை மாத்துங்க,
முருகா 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 முருகான் இருக்காங்கல்ல. ராம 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 அப்படின்னு வாசி வாசி என்றாலே சிவா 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 சிவான்னு வாங்கல்ல.
வாசி வாசின்றதை மாத்துங்களேன், தாசி தாசி தாசின்றதை மாத்துங்களேன்.
சீதா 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 சீதான்னு வாங்கல்ல.
பாத்தீங்களா, அறமும் மரமும் முதலா
எப்படி அரம மரம முதல்ல கிண்ணறமாகுமா?
ஒரு தேங்காயும் கல்லு மோதுனா.
தேங்காயும் கல்லு போதுனா தேங்காய் உடையும் இல்ல.
இப்ப தேங்காயா நீங்க இல்ல கல்லா?
இல்ல தேங்காயோ கல்லோ, ஆனா ரெண்டும் உடைஞ்சாதானே சிறப்பு. பாருங்களே, தேங்காய் உடைக்கிறது சரி, ஆனா உடைக்காத ஆலயம் ஒண்ணு இருக்கு.
சரி,
அது எல்லோருக்கும் தெரியும், நிறைய பேசியிருப்பாங்க.
அதுதான் ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதருக்கு அதாவது அவர் நித்திரை களையக்கூடாதுன்றக்காக பாற்கடலில் பள்ளி கொண்டார்.
ம்.
உங்க பாட்டே நாராயணன் அவருடைய நித்திரை களையக்கூடாதுன்ற காரணத்துக்காக வெளியில தேங்காயை உடைச்சு
ஆமா, மூன்றாவது சுற்று பிரகாரத்திலே அதை உடைத்து திருவி அந்த தேங்காய் பூவை கொண்டு நைவேத்தியம் படைப்பார்கள்.
ஆமா, தேங்காய் பூவா அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமா.
இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆ.
இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
தேங்காய்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்கல்ல, நான் ஒரு சின்ன உங்கள்கிட்ட விவரம் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். கேளுங்களேன்.
ஏன்னா இப்ப ஏற்பட்ட பகுதிக்கும் இப்ப ஏற்பட்ட தொகுதிக்கு வரணும்னா தகுதி வேணும்ல.
ஒரு தகுதி வேண்டும். ஆமா.
நீங்க தகுதியான ஆளு. த என்றால் கூ என்றால் தீ என்றால், ஆக தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட திட்டமிட்டு வந்திருக்கீங்க, அப்படிதானுங்க?
தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். கண்டிப்பா. ஆ.
இப்ப வாழ்க்கையில வருவது போவதுன்னா
அதுதான் இன்பமும் துன்பமும்,
வந்தால் போகாதது, போனால் வராதது, நம்முடன் வருவது, அடக்க முடியாதது, தவிர்க்க முடியாதது, எல்லோருக்கும் சமமானது.
புகழும் பழியும், மானமும் உயிரும், பாவமும் புண்ணியமும், பசியும் தாகமும், துக்கமும் கோபமும், பிறப்பும் இறப்பும்,
இப்படி வாழ்க்கையில இரண்டாக பிரிச்சிருக்காங்க.
எல்லாம் ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
அது மட்டும் இல்ல, நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் ரெண்டு. அந்த ரெண்டுக்கு மட்டும் சிறப்பு இல்ல, இந்த ரெண்டுக்கு சிறப்பு இருக்கு.
சரி, கண்டிப்பா.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மனிதனாகப்பட்டவன் யாராக இருந்தாலும் சரி, இரண்டு முறை கழிவு என்பதை மலஜலத்தை கழிக்கணும் கண்டிப்பான முறையில.
ஏன்னா
உடல் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு இரண்டு முறை கழிவுகள் இருக்கிறது. வாரம் இரண்டு அப்படின்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் வச்சு ஸ்நானம், எண்ணெய் வச்சு குளிக்கணும், உடலை தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு தக்க வச்சுக்கிறதுக்கு.
தலையில என்ன பேச்சு?
அதே மாதம் இரண்டுனா ஒரு கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி குடும்பத்தில் இல்லற வாழ்வில் ஈடுபடுவது 15 நாளைக்கு ஒரு முறை தான். நான் சொல்லல, சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனா நம்மால் அப்படியா இருக்கியா? சரி இருக்கட்டும், அது அவரவு விருப்பத்தை போட்டு அவர் என்ன கையை காட்டுறாரு, அது அப்படியே போகட்டும்ன்றாரு. ஆனால் வருடம் இரண்டு அப்படின்னா 6 மாசத்துக்கு ஒரு முறை என்ன செய்யணும்? அப்படியே பேதிக்கு சாப்பிட்டு உடம்புல உள்ள கழிவு பூரா வெளியேற்றிட்டோம்னா 100 ஆண்டுகளுக்கு நோய் நொடி இல்லாம வாழலாம். இது வந்து வாழ்க்கை தத்துவத்துல ரெண்டு ரெண்டா வருது. இப்ப நீ
ஆக இப்படிலாம் கணக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு இருக்குல்ல.
ஆமா, ஆட்டம், கல்வி, திருமணம், பிள்ளை பேரு, செல்வம், உலகம், தியானம், ஓய்வு.
ஒரட்டில் ஆடாத, இருட்டில் கற்காத, மூவட்டில் உதவாத, நாலட்டில் பிறவாத, ஐந்தட்டில் தேடாத, ஆறட்டில் சுற்றாத, ஏழட்டில் பண்ணாத, எண்ணட்டில் அடையாத மனிதனுடைய வாழ்க்கை எட்டுக்குள்ளே அடக்கம் சொல்லி வச்சிருக்காங்க.
ஓரட்டி இல்லாம ஆட்டம் எட்டு தானே. ஒரு எல்லா எண்களை காட்டிலும் விசித்தியமான வித்தியாசமான எண்ணு கூட எட்டு தான்.
எல்லாமே எட்டுக்குள்ள அடக்கம் தானே. அது உண்மைதாங்க. ஒண்ணுன்னு ஆரம்பிக்கும் பொழுது, ஏன்னா ஒண்ணுன்னு ஆரம்பிக்கும் பொழுது மேலே ஆரம்பித்து கீழே முடியுமா?
எங்க தொடங்குதோ அங்கேயே முடிஞ்சிடும்.
இப்ப 1 2 3 4 5 6ன்னு எழுதும் பொழுது 7 வரைக்கும் எழுதி பாருங்க, மேலே ஆரம்பிச்சு கீழே முடியும். ஆனா 8ன்னு ஆரம்பிக்கும் பொழுது தான் மேலே எப்படி ஆரம்பிச்சோமோ அதே மேலே கொண்டு போய் முடியுமா?
மேல போய் மறுபடியும் முடிஞ்சிடும்.
ஆமா, அதனாலதான் 8க்கு அவ்வளவு ஒரு பெருமை இருக்கு, மகத்துவம் இருக்கு, இப்படிலாம் நிறைய இருக்கு.
இருக்கு இல்லையா?
இப்ப அஷ்டமா சித்துக்கள் என்பது எத்தனை?
அது எட்டு தான்.
8 தானே.
ஆமா.
அப்ப 8க்கு பெயர் என்ன?
அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமி, ஈசத்து, வசித்துமம். இந்த அஷ்டமா சித்துக்கள் மட்டும் கிடையாது.
ஆக
இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய உருண்டைகளை கண்டுபிடித்த விஞ்ஞானி உள்பட இந்த திசைகள் என்பது 4, திக்கு என்பது 8. திசையை பார்த்தா 4 வரும், திக்க பார்த்தா 8 வந்துடும். ஏன்னா கிழக்கு மேற்கு வட தெற்கு வடக்கு. நீங்க சொன்ன ஈசானி மூலை, ஈசானி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, வருண மூலை, 4 மூலை. அப்ப 4 திசை 4 மூலை சேர்த்தா மொத்தம் 8. 8 கிளாஸ் சிறப்பு எங்கேயுமே இல்லையே.
கண்டிப்பா 8க்கும் சிறப்பு இருக்கு, 9க்கும் சிறப்பு இருக்கு.
அது நிறைய இருக்கு.
அது நிறைய இருக்கு, நிறைய பேசலாம்.
ஏன்னா எண்ணிக்கையில் பார்க்கும் பொழுது நவரத்னங்கள் ஒன்பது, நவ கிரகங்கள் ஒன்பது, அப்படிப்பட்ட 8 உலகத்தை நவ கிரகங்கள் தானே சுத்துது.
என்ன அப்படி பார்த்தா யுகங்கள், ஏன்னா 9க்கு அவ்வளவு பெருமை இருக்கு. யுகங்கள் கணக்கு சொன்னோம்னா அதுக்கே 9க்குள்ள அடக்கம் சொல்லி முடிச்சிடலாம்.
எப்படி யுகத்தை சொல்வீங்க நீங்க?
இப்ப யுகங்கள்னு எடுத்துக்கிட்டா யுகங்கள் என்பது எத்தனை? 4 யுகம்.
யுகங்கள் என்பது 4.
4 யுகத்துக்கு பெயர் என்ன?
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரிகம், கலியுகம்.
கலியுகம்
கிருதாயுகத்துல நடந்தது என்ன கதை?
அதுதான் ஹரிச்சந்திரனுடைய கதை.
திரேதாயுகத்திலே, துவாபரயுகத்திலே, கலியுகத்திலே பின்னாலே வந்தது ராமாயணம், மண்ணாலே வந்தது அப்படின்னு இருக்காங்க.
ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், மகாபாரதம், ராமாயணம் அப்படின்னு சொல்லக்கூடாது.
என்ன
மாத்தி சொன்னா அப்படி சொல்லணும்ன்றீங்க.
வாங்க.
மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம்.
சரி, இல்ல வேற சரி, எதுக்கு சாமி நம்ம உள்ள கொண்டு வர காட்டி கொடுங்க அப்படின்னு சரி வாங்க.
இல்லைங்க, விஷயம் இருக்குல்லங்க. இலைமறை காய்மறை ஒண்ணு இருக்கு, வாதி பிரதிவாதின்னு ஒண்ணு இருக்கு.
சரி சரி. ஏன்னா யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லுக்கு
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவல்லவா?
தீனார் சுட்டப்புண் உள்ளாறு மாறாது.
நாவினால் சுட்டபடி என்றான்.
நெல்ல கொட்டுனா நெல்ல கொட்டுனா அள்ளி, சொல்ல கொட்டுனா பசித்திரு விழித்திருக்காங்க.
அள்ளிடலாம், அள்ள முடியாது. தனித்திரு, பசித்து தனித்து விழித்து இருந்தால்
பணிவு வரணும். ஏன்னா பணிவு இருக்கும்போது பணி, அதாவது பதவி இருக்கும்பொழுது பணிவு இருக்கணும்.
பதவி வரும், பதவி வரும். கண்டிப்பா வேணுமுங்க,
அந்த பணிவுலையும் துணிவு இருக்கணும்.
இருக்கணும்ல.
அந்த துணிவாற்றல் என்று எப்பொழுதுமே அதிகமாகவே இருக்கும்.
துணிவில்லாத ஒரு கோலை போயிட்ட போய் பதவி கொடுத்து நாட்டை அடனை விடுவானா? அடுத்த நாட்டுக்கார அடிச்சு கொண்டு விட்டு போயிடுவானா?
அது எப்படி? ஆமா, அந்த இடத்துல துணிவு இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு பதவின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
அப்ப அது மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு வேணும் வேணும். அதுதான் உண்மை. அதுதாங்க சும்மாவா?
அதுதானே உண்மை. சார் இருக்கணுங்க. ரொம்ப
32 நாள் நாயா அலைஞ்சு போகாத இடம் இல்லை.
சரி, ரொம்ப சந்தோஷமா.
சொல்றது ஒண்ணு விட்டு விட்டு ஓடி போயிடுறது.
ஆமா இருக்கட்டும், அப்படிலாம் இருக்கட்டும்.
அப்படியெல்லாம் இருந்துச்சு. ஆமா ஆமா. ம், கேளுங்களேன்.
இருந்துட்டாலும் இப்ப ஒரு சின்ன விஷயங்க. கேள்வி கேட்போமா நாரதர்கிட்ட?
ஏங்க, நான் இந்த ஆரம்பத்தில் எதை கேட்டாலும் தருவேன்ட்டானே.
இருங்க இருங்க, எதை கொஞ்சம் பாருங்க.
கேள்வி மட்டும் இல்லை, நீங்க என்ன கேட்டாலும் நான் தருவேன்
நாம என்ன கேட்டாலும் அவர் தருவாரு. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.
என்று உற்ற கலை மடந்தை ஓதுகிறார்.
உங்க தாயாகப்பட்டவர் எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவங்க யாரும் இல்லை.
சரி,
உங்க தாய் கலைவாணியாகப்பட்டவ அவளே இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஏன், என்ன காரணம்?
ஹயக்கிரிவர் என்று சொல்லக்கூடிய முனிவர், ஆனா ஹயக்கிரிவரே ஒரு இடத்துல படிக்கிறாங்கன்றாங்க.
கல்வி கரையில கற்பவர் நான் சிலர்.
எப்ப கல்விக்கு வயது கிடையாது, வயது கிடையாது.
அப்படி கரை கிடையாது. படிக்கிறதுக்கு நமக்கு வயசு கிடையாது.
ஆமா, ஏன்னா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். வயதுன்னு ஒண்ணு இருக்கா கல்விக்கு?
ஆனா படிச்சா மட்டும் போதுமா?
சரி,
படிச்ச அந்த வழியில் நின்று நடக்கணும். அதுக்கு தான் கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்காதற்கு தகாத நிற்கணும்ல.
கற்றபை நிற்காது. கண்டிப்பா கண்டிப்பா நிக்கணும்ல.
படிச்சா மட்டும் போதாது இல்லையா?
சும்மா படிச்சதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?